ArasiyalVengayamத்தின் அன்பு வணக்கம். சமீபத்தில் பல்வேறு விஷயங்கள் ரொம்ப பரபரப்பாக போயிடுச்சு. அதில் சீமான் பெரியார் குறித்து அவதூறு பேசினது, சீமான் வீடு முற்றுகை அப்படின்னு நிறைய விடயங்கள் வந்து நடந்துருச்சு. அதை தொடர்ந்து வந்து மேதகு அவர்களோட அண்ணன் மகன் கார்த்திக் மனோகரன் வந்து நியூஸ் 18 தமிழ்நாடுக்கு வந்து ஒரு பிரத்யேக பேட்டி ஒன்று கொடுக்குறாரு. அதில் பல்வேறு உண்மை சம்பவங்களை, பல்வேறு உண்மைகளை வந்து போட்டு உடைச்சிருக்காரு சீமான் சம்பந்தமா. சீமான் வந்து எப்படி நிதி சுமைகளை சமாளிக்கிறாரு, திரள் நிதி எப்படி அவருக்கு வருது, துவாரகா விஷயம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி துவாரகா மேதகு அவர்களோட மகள் வந்து உயிரோடு இருக்காங்க அப்படின்னு வந்த விஷயத்துல சீமானோட பங்களிப்பு என்ன அப்படிங்கிறது குறித்தும், அவர் போய் அங்க ஆமக்கறி சாப்பிட்டது, இன்னும் பல கதைகள், இட்லி கறியெல்லாம் சொல்றாரு இல்லையா, இந்த கதைகள் குறித்தெல்லாம் உண்மைத்தன்மை என்ன, அங்க உள்ள நடைமுறை என்ன, பழக்க வழக்கம் என்ன அப்படிங்கிறத ஒரு 28 நிமிஷத்துக்கு கார்த்திக் மனோகரன் மேதகு அவர்களோட அண்ணன் மகன், சொந்த அண்ணன் மகன் வந்து பேட்டி கொடுத்திருந்தாரு. வாய்ப்புள்ள தோழர்கள் அதை பாருங்க. பல்வேறு உண்மைகளை பேசியிருந்தாரு. அதுல குறிப்பிட்ட சில விஷயங்களை தான் நாம் இதுல எடுத்து பேச போறோம். குறிப்பா சீமானுக்கு நீதி எப்படி வருது, துவாரகா விஷயத்துல சீமானோட பங்கு என்ன, மேதகு அவர்களோட அண்ணன் மகனை அந்த நாம் தமிழர் சீமான் தலைமையிலான அந்த மூத்திர டெஸ்ட் எடுக்கிற கும்பல் வந்து அவரை என்னவா சித்தரிக்க முயற்சி பண்றாங்க, அவரை என்னவா இந்த சமூகத்துக்கு காட்ட முயற்சி எடுக்கிறாங்க அப்படிங்கிறது குறித்தும் கொஞ்சம் விவரமா பேசலாம் வாங்க.
ம்.
ரெண்டாவது அவருக்கான நிதி எப்படி இவங்க செய்யறாங்கன்னு சொன்னா, 2009 காலகட்டத்திலிருந்தே ஸ்ரீமாமா அருணாண்டின்னு சொல்லிட்டு சித்தியுடைய அக்காவும் அண்ணாவும் இவங்களுக்காக எல்லா இடத்துலயும் பிரச்சாரம் செய்து கட்சி அங்க வந்து இவங்களுக்கு எலெக்ஷன் அப்படின்னு வர்ற போது ஒவ்வொரு கேண்டிடேட் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து ஒருத்தருக்கு அறிமுகப்படுத்துவாங்க.
ம். ம். ம்.
அந்த புலம்பெயர் வாழ் அந்த குடும்பம் என்ன செய்யும்னு சொன்னா அவங்களுக்கு தேவையான தேர்தல் நிதியை வந்து அவங்க கொடுப்பாங்க. அப்ப அப்படி கொடுக்கிற போது அது சீமானிட்ட போய் அந்த திரள் நிதியா அவர் சேர்த்துட்டே இருக்காரு. அத எங்களை வச்சு அவர் பணம் பார்த்துட்டு இருக்கிறாரே ஒழிய அவர் எங்களுக்காக எதுவும் செய்யவும் முடியாது.
ஓகே.
அவர் நான் நினைக்கிறேன் ரெண்டே ரெண்டு தடவை தான் நாங்க இருக்கிற அகதி முகாமுக்கே போயிருக்காருன்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், இடைத்தேர்தல், நகராட்சி தேர்தல், ஊராட்சி தேர்தல்னு கிட்டத்தட்ட சீக்வன்ஸா 2 வருஷத்துக்கு ஒரு தேர்தல் நடந்துகிட்டே தான் இருக்கு. அப்படி தேர்தல் நடந்துகிட்டே இருக்கும்போது இவர் தனித்து வேட்பாளரை நிறுத்துறேன், ஒரு தொகுதிக்கு 1 கோடி இருந்தா நாம வென்றிடலாம் அப்படின்லாம் பிரச்சாரம் பண்ணுவார் பாத்தீங்களா. உறவுகளே, நாம எளிய பணநாயகத்தை எதிர்த்து ஜனநாயகமா உங்க எளிய தமிழ் பிள்ளைகள் தேர்தலை சந்திக்கிறோம், வெற்றி பெறணும்னா ஒரு தொகுதிக்கு குறைஞ்சபட்சம் 1 கோடியாவது வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க பாத்தீங்களா. சீமான் வந்து பேசுவார் அந்த டைம்ல. அந்த மாதிரி அவர் பேசும்போது அவர் எத்தனை வகையில கொள்ளடிக்கிறார் அப்படிங்கிறத இதன் மூலமாவே நம்ம புரிஞ்சுக்க முடியுது. வெளிநாடுகள்ல இந்த மாதிரி அவங்க அருணா அப்படிங்கிறவங்க மூலமா தொடர்பெடுத்து ஒவ்வொரு வேட்பாளருக்கு ஒருத்தர் செலவுகளை ஏத்துக்கிற மாதிரி பாத்துக்கிறாரு. அப்படி அந்த செலவுகளுக்கு ஆகிற தொகையை ஒவ்வொரு வேட்பாளருக்கும் ஒருத்தர் தர தொகையை ஒட்டு மொத்தமா திரள் நிதிங்கிற பேர்ல இவர் ஆட்டை போட்டுறாரு. செலவெல்லாம் ஒன்றும் பண்றது இல்லை. அது இல்லாம ரேண்டமா வெளிநாடு வாழ் தமிழர்கள்கிட்ட கொள்ளையடிக்கிறது ரெண்டாவது வகை. அது இல்லாம இங்க தமிழ்நாட்டு தமிழர்கள்கிட்ட உறவுகளே அப்படி திரள் நிதி கொடுங்க, ஒரு தொகுதிக்கு 1 கோடி வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ பதிவிட்டு அதன் மூலமா கொள்ளையடிக்கிறது மூணாவது வகை. நாலாவது வகை என்ன அப்படின்னா, தேர்தல் கட்சி அரசியல் கட்சிகள் கிட்ட திமுகவை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணணுமா, ஒரு தொகுதிக்கு எங்களுக்கு 60 லட்சம் கொடுங்க, 1 கோடி கொடுங்க, 1.5 கோடி கொடுங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி கிட்ட பேரம் பேசுறது. நாம சும்மா போற போக்குல குற்றச்சாட்டு வைக்கல. நாம் தமிழர் கட்சியிலேயே பயணிச்சுட்டு சீமானுக்கு சொம்பு தூக்கிக்கிட்டு இருந்த பேசு தமிழா பேசு ராஜவேல் நாகராஜனே அந்த அந்த உண்மையெல்லாம் வெளியிட்டு இருக்கிறத நம்ம பார்த்து தான் இருக்கோம். பல்வேறு தரப்புல இருந்து அந்த உண்மைகள்லாம் வெளியே வந்துச்சு. இப்படி நாலாவது டைப்பா கட்சி அரசியல் கட்சி கிட்ட திமுகவை மட்டும் அட்டாக் பண்ணி பேசணுமா, இந்த தொகுதியில திமுகவோட வாக்கை பிரிக்கணுமா, அதிமுக கிட்ட இருந்து ஒரு தொகுதிக்கு 1 கோடி வாங்குறது, இல்ல அதிமுகவை அட்டாக் பண்ணி பேசணுமா, அப்போ திமுக கிட்ட இருந்து காசு வாங்குறது, இல்ல வேற யார்கிட்ட வேற மற்ற கட்சிகள் கிட்ட இருந்து ஏதாவது தனிப்பட்ட தேமுதிக வேட்பாளரை ஆதரிக்கணும் ஒரு தொகுதிக்கு மட்டும் அப்படின்னா அவங்க கிட்டயும் பாரபட்சம் இல்லாம அரசியல் கட்சிகள் கிட்ட ஒரு தொகுதிக்கு 1 கோடி, 1.5 கோடி, 2 கோடி அப்படின்னு சில லட்சங்கள்ல இருந்து கோடிகள் வரைக்கும் ஒரு தொகுதிக்கு இத்தனை கோடிகள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நாலாவது வகையை அது போடுறார். இப்ப வேட்பாளரோட செலவுகளை ஏத்துக்கிற தொழிலதிபர்கள் வெளிநாட்டுல இருந்து ரேண்டமா வெளிநாட்டு தமிழர்கள் கிட்ட புலம்பெயர்ந்த தமிழர்கள் கிட்ட வசூல் பண்றது, உள்நாட்டுல திரள் நிதி உறவுகளே அப்படின்னு சொல்லிட்டு ரேண்டமா வீடியோ வெளியிட்டு கலெக்ஷனை போடுறது, ஒரு தொகுதிக்கு 1 கோடி வேணும்னு. அரசியல் கட்சிகள் யார் போட்டிடுறாங்களோ, யாருக்கு ஆதரவு எதிர்ப்பு தெரிவிக்கணுமோ அவங்க கிட்ட கலெக்ஷனை போடுறது அப்படின்னு நாலாவது டைப்பும். டிஃபால்ட்டா அஞ்சாவது டைப் ஒன்று இருக்கு, அதுதான் RSS கிட்ட அவங்க சப்பி போட்ட எலும்பை போய் வாயில கவ்விட்டு வர அஞ்சாவது டைப் திரள் நிதி. இப்படி அஞ்சு விதமா இன்னும் பல்வேறு விதமா நாம ஒரு முறைப்படுத்தப்பட்ட ஒரு 5 வகையை நம்ம உங்ககிட்ட சொல்றோம். இப்படி பல்வேறு வகையில வந்து திரள் நிதியை திரட்டி கொளுத்து தின்னுகிட்டு இருக்காப்ல. அதனாலதான் சீமானுக்கு அதிகாரம் குறித்தெல்லாம் அக்கறையே கிடையாது. ஏன்னா அதிகாரத்துல போனா கூட தன்னால இவ்வளவு சம்பாதிக்க முடியாது அப்படிங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவா உணர்ந்திருக்காரு சீமான். அது மட்டும் இல்லாம அதிகாரங்கள் வந்து யாராவது ஒருத்தர் 2 பேர் கட்சியில MP MLA ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்க கட்சி தாவுறதோ, கட்சியில நம்மளை மதிக்காம போறது, இல்ல ஒரு தனி கேங் உருவாயிடும் அப்படின்னு அது தன்னை சுத்தி இருக்கிறவங்கள, ரெண்டாம் கட்டத்துல இருக்கிறவங்கள, மூணாம் கட்டத்துல இருக்கிறவங்கள, தன்னை விட பொருளாதாரத்துல வலிமை குறைந்தவங்களா ஒண்ணு இல்லாமையே வச்சுக்கிட்டு கோஷம் போடுறவங்களாவே வச்சுக்கிட்டு இருந்தாதான் நம்ம கட்டுப்பாட்டுல இருப்பாங்கிற அந்த ஸ்ட்ராட்டஜியாவும் அதிகாரத்தை நோக்கி நகராம ஒட்டுமொத்த திரள் நிதியில கொளுத்து தின்னுகிட்டு சோறு தின்னுகிட்டு வயிறு வளர்த்துக்கிட்டு இருக்காப்ல இந்த தொடநடங்கி 420 சீமான். இந்த ஒரு அடிப்படை விஷயத்த கார்த்திக் மனோகரன் அவர்கள் வந்து தெள்ள தெளிவா எப்படி அவங்க கலெக்ட் பண்றாங்க அப்படிங்கிறத அதுல ஒண்ணு சொல்லியிருந்தாப்புல. ரெண்டாவது விஷயம் துவாரகா விஷயம். துவாரகா வந்து திடீர்னு புரளியை கிளப்ப ஆரம்பிச்சாங்க. மேதகு அவர்கள் உயிரோட இருக்காங்க, அவங்க மகள் உயிரோட இருக்காங்க, மாவீரர் நாள்ல வந்து உரையாற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சின்ன வயசு போட்டோவை மேட்ச் பண்ணி அந்த மாதிரி சாடை கொண்ட சாயல் கொண்ட பெண்ணை மேக்கப் போட்டு அந்த மாதிரி முன்னிறுத்தி பொய்யா ஒரு பிரச்சாரத்தை கட்டமைச்சாங்க. அந்த பிரச்சாரம் துவாரகா விஷயத்துல மிக முக்கிய பங்கு சீமான் தான் அந்த விஷயத்தை கட்டமைச்சாரு அப்படிங்கிறத கார்த்திக் மனோகரன் அவர்கள் அந்த உண்மையை போட்டு உடைச்சிருக்காரு நியூஸ் 18ல. அதுவும் எப்படி கட்டமைச்சாரு அப்படின்னா, அதையும் அருணா, அதாவது மதிவதனி அவர்களோட அக்கா மூலமா தான், அருணா மூலமா தான் அவங்கள பேசி கெஞ்சி நீங்க சொன்னாதான் உறவே நம்புவாங்க, நீங்க சொன்னாதான் தோழி நம்புவாங்க அப்படின்னு என்னென்னமோ பேரம் பேசி, அதுவும் எப்போ ஃபோன் பண்ணுவாருன்னா காலையில 6 மணி 6:30 மணிக்கெல்லாம் ஃபோன் பண்ணுவாங்க. அப்போ வந்து அங்க இரவு நடுசாமம் 2 மணி அந்த மாதிரிலாம் அவர் சொல்லியிருக்காரு. அந்த நேரத்துல ஃபோன் பண்ணி பிரெயின் வாஷ் பண்றது, இரவு பகல் பாராம பேசி பேசி அவங்கள மூளைச்சலவை பண்ணி அந்த மாதிரி துவாரகா விஷயத்த சொல்ல வச்சு நம்ப வச்சிருக்கார் சீமான். ஏன் சீமானுக்கு என்ன துவாரகாவை இருக்காங்க அப்படின்னு சொல்ல வைக்கணும், நம்ப வைக்கணும் அப்படிங்கிற தேவை என்னன்னா, ரொம்ப ரொம்ப சாதாரணமா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதை தான். அது என்ன கதைன்னா, சீமான் வந்து புலிகளுக்கு எதிரான, ஈழத்துக்கு எதிரான உளவு அமைப்புகளோட உளவாளி, எச்ச எலும்பு, எச்ச நாய் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அப்போ அவங்க கட்டமைக்கிற, அவங்க சொல்லணும்னு நினைக்கிற செய்திகளை சீமான் மூலமா தொடர்புகளை எடுத்து யார் சொன்னா நம்புவாங்களோ அவங்க மூலமா எல்லாம் துவாரகா விஷயத்த சொல்லி நம்ப வைக்க முயற்சி பண்ணாங்க. அது எங்க அடிபட்டு போகுதுன்னா, இங்க இருக்கிற ஈழத்து ஆதரவாளர்கள் எல்லாரும் அதை மறுத்தாங்க. அண்ணன் திருமா உட்பட, வைகோ உட்பட பல்வேறு நபர்கள் வந்து அதை இல்லை, அது இல்லை, அது பொய் அப்படிங்கிறத அண்ணன் வேலுமுருகன் உட்பட எல்லாரும் மறுத்தாங்க. அப்படி இருக்கும்போது எங்க இன்னும் வலுவாது நிறுத்து போது சீமானே யார் அந்த விஷயத்த முன்னெடுக்கிறாங்களோ அவங்களே அதை அதுல இருந்து பின்வாங்க வேண்டிய சூழல் எங்க வருதுன்னா, இவரு இதே கார்த்திக் மனோகரன் தான் மேதகு அவர்களோட அண்ணன் மகன் அப்போ வீடியோ வெளியிட்டு அது உண்மை இல்லைன்னு சொல்லும் போதுதான் ஓகே எங்க அண்ணன் பையனே சொல்லிட்டான்ல, கார்த்தியே சொல்லிட்டான்ல அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து பின்வாங்குறாப்ல இந்த 420 சீமான். இதுவும் அவரே சொன்னதுதான், கார்த்திக் மனோகரன் அவர்களே இந்த மாதிரி தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னதுதான். அதுல இருந்து பின்வாங்குறார். ஏன் அப்படி? சரி, அவர் சொல்லிட்ட உடனே பயந்துட்டு பின்வாங்குறாரான்னா கிடையாது. ஏன்னா அவங்க குடும்பம் இருக்கு அப்படிங்கிறது வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அவங்க அண்ணன் இருக்காரு, அண்ணன் மகன் இருக்காரு. அப்ப துவாரகான்னு ஒருத்தரை கொண்டு வந்து நிப்பாட்டணும்னா அடுத்து தீவிரமா பேச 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 சரி என்ன ஒரு மரபணு சோதனை நடத்த வேண்டியது தானே, பிளட் டெஸ்ட் எடுத்துட்டா சரியா போச்சு அப்படிங்கிற கட்டத்துக்கு போய் அது பொய்ன்னு அம்பலம் ஆயிடும். அந்த அம்பலமான பிறகு நாம அமைதியா மூடிக்கிட்டு போறதுக்கு முன்னாடி இப்பவே மூடிட்டு போயிடுவோம். ஏன்னா இல்லைன்னா சீமான் அது துவாரகா தான், என் மகளை எனக்கு தெரியாதா அப்படின்லாம் டயலாக் பேசக்கூடிய எச்ச எலும்பு தான் சீமான். சரி, அந்த கட்டத்துக்கு போய் நம்ம அம்பலப்படுறதுக்கு முன்னாடி, வெளிநாட்டு தமிழர்கள்கிட்ட இருந்து கலெக்ஷன் குறையறதுக்கு முன்னாடி இப்பவே சரி ஆமா இல்லைன்னு சொல்லிட்டு பின்வாங்கிடுவோம் அப்படிங்கிறத முடிவு பண்ணி தான் சீமானுங்கிற நாக்பூர் எலும்பு வந்து, நாக்பூர் சப்பி போட்ட எச்ச எலும்பு வந்து பின்வாங்கிட்டாப்ல. நல்லா கவனிச்சுங்க, சீமான் வந்து எவ்வளோ பெரிய 420 அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் உதாரணம். ரொம்ப முக்கியமா அவரோட கார்த்திக் மனோகரன் அவர்களோட பேச்சு வந்து தகவல் வந்து ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம்.
தெரியாது. அதனால அவர் தெரியாம பேசுறாரு, அவ்வளவுதான்.
திரு கார்த்திக்,
நான் அதுக்கு தாண்டி அதை புரிந்து கொள்வதற்கு ஒண்ணும் இல்லை.
திரு கார்த்திக்,
நான் பிறந்தது 1980ல இருந்து 2009 வரை அவருக்கு பராமகனா தான் இருந்திருக்கிறேன். 8 நிமிஷத்துல இருந்து 10 நிமிஷம் வரை வந்து சந்திச்ச சீமான் சொல்றதை வந்து எப்படி என்னால நம்ப முடியும்? அதாவது சித்தி என்ன பண்ணுவாங்க, என்ன பண்ண மாட்டாங்க, சித்தி யாரை சந்திப்பாங்க, யாரை சந்திக்க மாட்டாங்க அப்படின்றது எங்களுக்கு தெரியாது. அந்த காலகட்டத்துல எங்களுடைய தாத்தா பாட்டி கூட அங்கதான் இருந்தாங்க. சித்தி கூட பேச முடியாது, தாத்தா பாட்டி கூட பேச முடியும் தானே.
இயக்க ரகசியங்கள் ஒரே ஒரு இது கூட இரண்டாம் நபருக்கே தெரியாது. ஒருத்தர் ஏன்ற நபரை சந்திச்சா அவர் அழைச்சிட்டு போற பீன்ற நபருக்கு எங்க அழைச்சிட்டு போறோம்னு தெரியாத அளவுக்குலாம் கட்டமைப்பு இருந்தது.
ஓகே. திரு கார்த்திக்,
அவர் எதனால அப்படி பேசுறாருன்னு எனக்கு விளங்கல.
எல்லாளன் படத்துக்கு ஒரு உதவியா போன சீமான் அவர்கள் வந்து எதுக்கு இயக்க ரகசியங்கள் அப்படின்னு பாக்குறீங்க? அது ஒரு திரைப்படத்திற்கு ஒரு உதவி செய்ய போனாரு.
திரைப்படத்துக்கு போனது நீங்க சொல்றீங்க, நான் இல்லைன்னு சொல்றேன்.
அவர் தான் விரும்பி கேட்டுக்கொண்டுதான் போனாரு.
அப்படி போல வேற வேறு காரணங்களுக்காக போனாரு, அதற்கான அழைப்புகள் இருக்குன்ற
அப்ப பயிற்சி கொடுக்க, அதாவது அவர் பயிற்சி எடுத்து போருக்கு போறதுக்காக போயிருந்தாரா?
வேற வேறு காரணங்களுக்காக போயிருந்தாரு. அதற்கு அரசியல் காரணங்கள், போருக்கு உதவி
அதான் அவர் அரசியல்.
ஏன் சீமான் அவர்களை தேர்ந்தெடுத்து திரு பிரபாகரன் அவர்கள் அவர் சந்திக்கணும்?
இல்லை. நான் அவர்களை மட்டும்தான் இல்லை, அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான் போனாருன்னு நீங்க சொல்றீங்களா?
ம்
ஏன் ஐயாவை சொல்ல முடியாதா? என் கொளத்தூர் மணி அவர்கள் சொல்ல முடியாதா? வைகோ அவர்கள் அவங்களாம் போல நாங்கள் என்னைக்குன்னா சொல்றோமா?
ம்
இவர்களுக்கெல்லாம் போலன்னு சொல்ல வேண்டிய தேவை எங்கிருந்து ஏற்படுதுன்னு நீங்க பார்க்கணும்.
ஓகே,
ஒரு நபர் இல்லை, இது ஒரு நபர் செய்து முடியாது. எம்ஜிஆர் காலம் தொட்டே நான் சொல்றேன், அவரும் போனாரு.
அந்த மாதிரி இவரும் இருந்தாரு அப்படிங்கிறீங்க.
நான் வந்து திரு குளத்தூர் மணி ஐயா அவர்களை வந்து நான் கேள்விப்பட்டது, நான் எனக்கு 5 வயசு 6 வயசு இருக்க போது மேட்டூர்ல இருந்த போது சித்தப்பாக்கு உதவி செய்தார். அப்பவே எனக்கு அவர் தெரியும்.
ம்
மற்றபடி நீங்க சொல்ற அவ்வளவு அரசியல்வாதிகளோட நாங்க நெருங்கி நான் 98ஆம் ஆண்டு வரை இந்தியாவில இருந்திருக்கேன். அப்புறம் 2001 வந்திருக்கேன் அங்க தாத்தா பாட்டிக்கிட்ட.
ம்
சீமானை நாங்க எங்கேயுமே சந்திச்சதும் இல்லை, பார்த்ததும் இல்லை. அப்படி இருக்கிற போது அவரை கூப்பிட்டு அவருக்கு பயிற்சி கொடுத்து அவர்கிட்ட பொறுப்பை கொடுக்குற அளவுக்கு சீமான் மாதிரியான ஆட்களோட பழகினா எங்களையும் வீட்டுல அடிப்பாங்க.
இப்போ இவ்வளோ அம்பலப்பட்டு போன உடனே இவரே ரத்த சொந்தமே, மேதகர்களோட ரத்த சொந்தமே அண்ணன் மகனே வந்து இவ்வளோ உண்மைகளை போட்டு உடைக்கும் போது ஐயோ நாம சொல்லிக்கிட்டு இருக்கிற நம்ம சோத்துல மண்ணு விழுந்துரும் போலயே அப்படின்னு நினைச்ச இந்த மூத்திர டெஸ்ட் எடுக்கிற கும்பல் என்ன பண்றாங்க தெரியுமா? உடனே அவரையும் மூத்திர டெஸ்ட் எடுத்து தெலுங்குன்னு சொல்லிடுவாங்களான்னா சொல்லிக்கிட்டா சொல்லிட்டு அப்படி சொல்லவும் தயங்க மாட்டானுங்க இவனுங்க. ஆனா சொல்லிட்டா நாம மாட்டிப்போமே, 1-2 நம்பிக்கிட்டு இருக்கிற முட்டா பயல்களும் நம்மள நம்ப மாட்டானே அப்படிங்கிறதுனால என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறானுங்க இவனுங்க அப்படின்னா, கார்த்திக் மனோகரனுக்கு வந்து ஒண்ணுமே தெரியாது, விவரம் தெரியாது, புரிதல் இல்லை, அரசியல் தெரியல, அங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியல, இங்க என்ன அரசியல் போய்கிட்டு இருக்குன்னு தெரியல, சின்ன புள்ள அவரு. எது 40-45 வயசுக்கு மேல ஆகிக்கிட்டு இருக்கிற கார்த்திக் மனோகரன் வந்து சின்ன பையன், ஒண்ணுமே தெரியாதே, அவர் யாரு, அவருக்கு என்ன ஈழம்னா என்ன தெரியுமா, அவர் அங்க பிறந்தாரா வளர்ந்தாரா அப்படின்னு அங்க பிறந்து வளர்ந்த அந்த களத்தை பார்த்தவரே கூடவே தன்னோட சித்தப்பா தான் மேதகு அப்படின்னு இருக்கும் போதே, அவங்க தன்னோட சித்தி தான் மதிவதனின்னு இருக்கும் போதே, தனக்கு தன்னோட தாத்தா பாட்டி தான் மேதகு அவர்களோட அப்பா அம்மா அப்படின்னு இருக்கும் போதே, இந்த சில்லற பசங்க கார்த்திக் மனோகரனுக்கு ஒண்ணுமே தெரியாதே, சின்ன பையன் அவன், அவனுக்கு போய் என்ன தெரியும், புரிதலே இல்லை அப்படின்னு தந்தி டிவி விவாதத்துல உட்காந்துக்கிட்டு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஸ்ரீதர்னு ஒருத்தன் அந்த வேலையை அங்க ஆரம்பிக்கிறான். கொஞ்சம் தயங்கி தயங்கி பயந்து பயந்துதான், ஐயோ என்னடா இது, அவரையே கொண்டு வந்து விவாதத்துல உட்கார வச்சுக்கிட்டு நம்மளையும் விவாதம் பண்ண சொல்றாங்களே, என்ன பேசுறதுன்னு தெரியாம திருட்டு மொழி முழிச்சுக்கிட்டு இந்த எச்ச சோறுங்க வழக்கமா என்ன எச்ச சோறு வேலையை செய்வானுங்களோ அதை அங்க டிவி டிபேட்ல பண்ணிக்கிட்டு இருந்தான். அவன் ஒண்ணு சொல்ல அவருக்கு உடனே இவருக்கு பதில் சொல்ல அவனுக்கு முகமே இல்லை, மூஞ்சி கொடுத்தே பேச முடியல அவனுக்கு, இருந்தாலும் பேசுறான். 2018ல இருந்து நாம் தமிழர் கட்சியில சேர்ந்த அந்த ஸ்ரீதருங்கிற அந்த ஜாம்பி பயலுக்கு, அந்த சங்கி பயல் தான், சங்கி கூடாரம் ஃபுல்லா நாம் தமிழர் கட்சியில தான் போய் சேர்ந்துட்டு இருக்கானுங்க. அவனுங்க அங்க பொழப்ப பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க. அந்த சங்கி பயலுக்கு கார்த்திக் மனோகரனுக்கு புரிதல் இல்லை அப்படின்னு சொல்றான். தடால் அடியா அவர் பேச மாட்டாரு, அவர் அங்க நடந்த உண்மைகளை பேசுறாரு, அந்த விஷயங்களை மட்டும்தான் பேசுறாருங்கிற உடனே இவனுக்கு உடனே அவருக்கு ஒன்னும் புரிதல் இல்லை, அவர் தெரியாம பேசுறாரு, பெரியார்னா என்னன்னு தெரியல, மேதகன்னா என்னன்னு தெரியல, அங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியல, அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் கணவன் மனைவிக்கே தெரியாது புலிகளோட விஷயம் என்ன அப்படின்னு, ஆனதுனால அவருக்கே ஒண்ணும் தெரியாது, அவ்வளவு ரகசியமான விஷயம் இந்த நாக்பூர் எச்ச எலும்புக்கு எப்படி தெரியுது அப்படின்னு ஒரு கேள்வியை தந்தி டிவியில உட்கார்ந்துகிட்டு இருக்கிற அந்த நெறியாளர் வந்து கேட்க மாட்டாங்க. ஏன் கேட்க மாட்டாங்கன்னா, அந்த நாக்பூர் முதலாளிகளோட சம்பந்தப்பட்டவங்க அங்க தந்தி டிவியில மேலாதிக்கத்துல இருக்காங்க. அப்ப அதனாலதான் அங்க தந்தி டிவி என்ன பண்ணுது, ராஜபக்சேவோட இன்டர்வியூ எடுத்து போடுது. பாண்டே எல்லாம் அங்க தலைமையில உட்காந்துட்டு இருக்காங்க. பாண்டே போனதுன்னே தந்தி டிவி தூய்மை ஆயிடுமா அப்படின்னா கிடையாது. மறுபடியும் அங்க பார்ப்பனிய ஆதிக்கம் தான் அங்க மேலோங்கிக்கிட்டு இருக்கு. பார்ப்பனிய ஆதிக்கம் என்ன பண்ணும் அப்படின்னா, நாக்பூர் எச்ச எலும்புகளை, சீமான் எலும்புகளை, சீமான் நக்கி போட்ட எச்ச எலும்புகளை எல்லாம் வளர்த்து விட தான் பார்க்கும். அதனால இவர் கார்த்திக் மனோகரனை உட்கார வச்சுக்கிட்டு நாம் தமிழரோட கருத்தை வளர்த்து எடுக்க அவங்களோட தரப்பு தான் நியாயமானது, அவங்க தான் சரியா பேசுறாங்கிற அந்த டோன்லயே அந்த விவாதத்தை கொண்டு போறாங்க. அங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கிற நெறியாளர் சீமானும் வெளியே வந்து பேட்டியில பேசுறாரு, இந்த மாதிரி சொல்லியிருக்காருன்னு. அவனுக்கு என்ன தெரியும், அவன் சின்ன பையன், அவனுக்கு ஒண்ணும் தெரியாது. அவன் சொல்லிட்டா ஏன் அவனுக்கு, அவன் எங்க தலைவரோட அண்ணன் மகனா கூட இருக்கலாம், அதுக்காக என் மகனுக்கும் தான் அவர் பெரியப்பா. யாரு? சீமானோட பிள்ளைக்கும் மேதகு அவர்கள் பெரியப்பாவான். அதனால கார்த்திக் மனோகரனுக்கு பெரியப்பாவா இருந்தான்னா என் பிள்ளைக்கும் தானே பெரியப்பா. இன்னும் இருக்கிற லட்சக்கணக்கான தமிழர்களுக்கும் கோடிக்கணக்கான தமிழர்களுக்கும் அவர் தானே அண்ணன், தம்பி, பெரியப்பா, சித்தப்பா, மாமன், மச்சான் எல்லாமே. என்ன கேள்வி என்ன பதில், இந்த சீமான் எப்படி எச்சப்பொறுக்கி வேலையை பண்றாருன்றதை கொஞ்சம் நல்லா கவனிங்க. கார்த்திக் மனோகரங்கிறது வந்து மேதகு அவர்களோட அண்ணன் மகன். அப்போ அவருக்கு வந்து அவரு மேதகு அவர்கள் வந்து சித்தப்பாகுது. இவன் என்ன உடனே மடமாத்தி பேசுறான், என் பிள்ளைக்கும் தான் மேதகு அவர்கள் பெரியப்பா. இது யார் கேட்டா உன்ன? உன் மேல வைக்கிற விமர்சனம் என்ன, நீ பண்ற எச்ச பொறிக்கத்தனத்தை அம்பலப்படுத்திருக்காரு, அதுக்கு என்ன பதில்றான்னா அவர் என் புள்ளிக்கும் தான் பெரியப்பா, இன்னொருத்தனுக்கும் தான் சித்தப்பா அப்படிங்கிறது என்ன ஒரு எச்ச பொறிக்கத்தனம் அது?
இவனுங்க ஒட்டு மொத்தமா வேற யாரா இருந்தா தெலுங்குன்னு முத்திரை குத்திருப்பானுங்க, வேற யாரா இருந்தா மூத்திரத்தை எடுத்துட்டு போய் குடிச்சு பார்த்து இவங்க தெலுங்குனா தமிழனான்னு கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லியிருப்பானுங்க. ஆனா மேதகு அவர்களோட அண்ணன் மகனே அப்படிங்கிற காரணத்தினால இவனுங்க என்ன பண்றானுங்க, அவரை ஒரு ஒண்ணுமே தெரியாம ஒரு அறியாமையில் இருக்கிற ஒரு நபரா காட்ட முயற்சி பண்ணியிருக்கானுங்க. இதுதான் இவனுங்களோட அஜெண்டாவா எடுத்திருக்கானுங்க. இதனால கார்த்திக் மனோகரன் வந்து இந்த நேர்காணல்களை அளிக்கலாம், ஆனா தந்தி டிவி பண்ண எச்ச வேலை மாதிரி இந்த டிபேட்ல நாம் தமிழரோட தற்குறி எச்ச எலும்புகளை உட்கார வச்சுக்கிட்டு அவரையும் பேச வைக்கணும் அப்படிங்கிற அந்த மாதிரியான டிபேட்ல போய் உட்கார்ந்து இவரை மட்டுப்படுத்தி காட்டுற மாதிரியான நடவடிக்கைகள்ல இன்னொரு முறை கார்த்திக் மனோகரன் வந்து அந்த மாதிரி டிபேட்கள்ல ஈடுபடக்கூடாதுங்கிறது நம்மளோட விருப்பமா இருக்கு. விஷயங்கள் வந்து அவர் வெளிப்படுத்தியிருக்காரு. அவரோட பேச்சுக்கள் எல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா தெரியும், பல விவாதங்களை ஏற்படுத்தும், பல கேள்விகளை உங்களுக்குள்ள ஏற்படுத்தும். சீமான் எவ்வளவு பெரிய அயோக்கிய பய எச்ச எலும்பு அப்படிங்கிறத அவரோட பேட்டிகள் வந்து வெளிப்படுத்தியிருக்கு. இதை தொடர்ந்து சீமான் வீடு முற்றுகையிட்டதெல்லாம் பல பேர் டிவியில உட்காந்துக்கிட்டு, நீங்க அந்த போராட்டத்துக்கு வேங்கை வயல் வந்திருக்கீங்களா, இவர் அண்ணா பல்கலைக்கழகத்துல பாதிக்கப்பட்ட மாணவிக்கு வந்திருக்கீங்களா அப்படின்லாம் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கானுங்க, கத்திக்கிட்டு கிடக்கானுங்க நாய் குலைக்கிற மாதிரி. இவ இந்த தமிழ்நாட்டுல எந்த ஒரு மக்கள் பிரச்சனைக்கும் பெரியாரிய அம்பேத்கரிய கம்யூனிச இயக்கங்கள் போராடாம இந்த நாக்பூர் எச்ச எலும்புகளை போராடுறானுங்க. இவனுங்களுக்கு தெரிஞ்சது அதிகபட்சம் பத்திரிகைகள் முதலாளிகளை விலைக்கு வாங்கி, இல்ல பத்திரிகைகளுக்கு காசு கொடுத்து, இல்ல பார்ப்பனர் இல்ல RSS கும்பலோட அடிவருடியா இருந்துகிட்டு பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுக்கறது மட்டும்தான் இவனுங்களுக்கு தெரியும். பேட்டி கொடுக்கறத தவிர இவனுங்க என்ன செஞ்சிருக்கானுங்க, இவனுங்க என்ன புடுங்கிருக்கானுங்க அதிகபட்சம். இவனுங்க வந்து பெரியார் இயக்கங்கள் அதுக்கு போராடி இருக்கா, இதுக்கு போராடி இருக்கா, எதுக்குடா போராடல பெரியார் இயக்கங்கள், அம்பேத்கர் இயக்கங்கள்? விசிகா கூட்டணி கட்சியில் இருந்துகிட்டே எந்த போராட்டத்தை தவற விட்டுருக்கு சொல்லு? எல்லா விஷயங்களையும் இவங்க போராடாம இந்த நாக்பூர் எச்ச எலும்பு அவனுங்க சப்பி போட்ட எச்ச எலும்பு நக்கிற இந்த சீமான் போராடி இங்க எந்த விஷயத்துக்கு நியாயம் கிடைச்சிருக்கு? எங்க போராடி இருக்கானுங்க இந்த மூத்திர டெஸ்ட் எடுக்கிற கும்பல் எங்க போராடி இருக்கானுங்க? அப்படி இருக்கும்போது இவனுங்க அதுக்கு போராட்டாங்களா இதுக்கு போராட்டாங்களா, நீ என்ன வேணா பேசிட்டு போவ, உன்னை இத்தனை வருஷம் விட்டு வச்சதே தப்பு, எதிர்ப்பு தெரிவிக்காம உன்னை விமர்சனம் பண்ணாம விட்டு வச்சதே தப்பு, இவெல்லாம் சில்லற பைய ஏதோ நாய் குலைக்கிற மாதிரி குலைச்சிக்கிட்டு இருக்கான், இவனை போய் என்ன இவனே 2 தேர்தலில் காணாம போயிடுவான் அப்படின்னு இவங்கெல்லாம் கடந்து போனதே மாபெரும் தப்பு. இனிமேலும் உன்னை இவ்வளவு பேசுவ, ஆதாரம் கேட்டா ஆதாரத்தை இது வரைக்கும் இத்தனை டிபேட்ல எவனோ மூத்திரம் டெஸ்ட் எடுக்கிறதுல எக்ஸ்பர்ட் ஆன எத்தனையோ பேர் வந்து டிவி டிபேட்ல உட்காரானுங்க. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவனுங்க, நான் தான் மூத்திர டெஸ்ட் எடுக்கிறதுல அதிக எக்ஸ்பர்ட் அப்படின்னு அவன் அவனை சொல்லிக்கிட்டு டிவி டிபேட்ல எத்தனையோ பேர் வந்து உட்காரானுங்க. நான் வக்கீலுன்றான், நான் ஊடக பிரிவுன்றான், நான் பொதுச் செயலாளர்ன்றான், எத்தனையோ பேர் வரான். ஆனா ஒருத்தன் கூட வந்து ஆதாரம் இது பார், நாங்க பேசுனது இதுல இருந்து தான் எடுத்து பேசணும், இப்ப விடுதலையில் இவர் பேசியிருக்காரு, குடியரசுல பேசியிருக்காரு, இந்த கூட்டத்துல இங்க பேசியிருக்காருன்னு ஒருத்தன் கூட இது வரைக்கும் ஆதாரத்தை எடுத்து காட்டல. ஆனா சப்பு கட்டு கட்டுறானுங்க, பொது உடைமை ஆக்கல, அங்க இல்லை இங்க இல்லைன்னு. பொது உடைமை ஆக்குறதுக்கும் நீ ஆதாரம் காட்டுறதுக்கும் என்ன சம்மந்தம்? பொது உடைமை ஆக்கினா நூல்களை யார் வேணா அச்சடிச்சுக்கலாங்கிற உரிமைக்கு மட்டும்தான் பொது உடைமை.
மற்றபடி நீ அவரோட எந்த நூலையும் நீ உன்னால எடுத்துக்க முடியும், எங்க ஆதாரம் இருக்குன்னு நீ எந்த நூல் சொன்னாலும் பொதுவெளியில மற்றவங்க எடுத்தும் உனக்கு ஆதாரமா கொடுக்கவும் தயாரா இருக்காங்க. நீ எங்க படிச்ச அதை சொல்லு முதல்ல. இவருக்கு அதுக்காக எல்லா நியூஸ் பேப்பரையும் எடுத்துட்டு வந்து இவனுக்கு முன்னாடி போட்டா இவனுக்கு ஆடு மேயிற மாதிரி மேய்ஞ்சிட்டு டேஸ்ட் நல்லா இருக்கு, எங்க தயாரிச்சிங்க இந்த பேப்பரை அப்படின்னு கேட்பானுங்க போல. பைத்தியக்கார கும்பல். எங்க படிச்ச ஒரு பொதுவெளியில இவ்வளோ பெரிய அரசியல் ஒரு தமிழ்நாட்டோட அரசியல் அடையாளமா, பகுத்தறிவு அடையாளமா இருக்கிற ஒரு மேல இவ்வளோ ஒரு குற்றச்சாட்டை வைக்க போறோம், அதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய கேள்விகள் எழும், அதுக்கு நம்ம தயாரா இருக்கணும். நீ குற்றச்சாட்டு வை, இருந்தா வை, அப்படி இருந்தா வை, அதுக்கு ஆதாரத்தை காட்டிட்டு வை. போற போக்குல பெரிய இது மாதிரி பேசிட்டு போறது, கேட்டா பொது உடைமை ஆக்கலாங்கிறது, அதுக்கப்புறம் உங்க முன்னாடி கொடுக்க முடியாதுங்கிறது, நீதிமன்றத்துல கொடுக்குறேங்கிறது, என்ன கதை அது? அப்புறம் எதுக்கு பொதுவெளியில வந்து பத்திரிகையாளர்கள்ட்ட பேசுறீங்க? தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.